ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து ஒரு லென்த்து வீடியோ கொஞ்ச நாளாக போடல. எல்லோரும் கேட்டிருந்தீங்க. இனிமேல் லென்த் வீடியோ போடுறேன். இப்போ எங்கே நிகழ்ச்சி வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா மாதர்பாக்கம். யாரோட நிகழ்ச்சின்னா நம்ம புதிய பூமி நாஞ்சில் மணிமாறன் அண்ணன் அவர்களோட ஆசி பெற்ற ஜெமினி பாலு அண்ணனோட நிகழ்ச்சி வந்திருக்கோம். நிறைய நடன கலைஞர்கள், நகல் கலைஞர்லாம் வந்திருக்காங்க. ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். ஸ்டேஜ் ரெடி ஆகிட்டுருக்கு, தெரியுதுங்களா? வாங்க, யார் யார் வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம். ஸ்டேஜில் வேலை நடந்துகிட்ருக்கு. பார்த்தீங்கன்னா நம்ம ஆடியோ உதயானந்த் தான் இன்றைக்கி ஆடியோ. நல்லா இருக்கீங்களாண்ணா?
நல்லா இருக்கேன்.
எல்லாம் செட் பண்ணிகிட்ருக்காங்க. தம்பி பார்த்தீங்கன்னா நம்ம மனோஜ் டீம் அன்றைக்கி ஒரு வீடியோவில் போட்டிருப்போம்ல, மனோஜ் டீம் பாய்ஸ் வந்திருக்காங்க.
ஏ விஜய் வாடா விஜய்.
நல்லா நல்லா இருக்கீங்களாப்பா?
பழைய பாய்ஸ், பழைய பாய்ஸ், பழைய பாய்ஸ், பழைய பாய்ஸ்.
பழைய பாய்ஸ்னாலும் புது பாய்ஸ் தான். அப்புறம் நம்ம முத்து வந்திருக்காப்புல.
நான் தான் முத்து.
இவர் தான் முத்து, எங்கள் சொத்து, எப்பயுமே கெத்து.
Hi hi hi.
Friends, இங்கே பார்த்தீங்கன்னா புனல் ஸ்பீக்கர், புனல் ஸ்பீக்கர். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சரியான மழை பெஞ்சுது. அதனால் ஒரு மோட்டர் ரூம் மாதிரி இருந்தது, அங்கே ரெடி ஆகிட்டோம் நானும் எம்ஜிஆர் சிவாண்ணன். அப்புறம் கொஞ்சம் மழை விட்டதுக்கப்புறம் வெளியில் நம்ம விஜயகாந்த் குமார் மாமா, ரஜினி பிரகாஷ் மாமாலாம் வெளியே ரெடி ஆனாங்க. அதான் சின்ன மோட்டர் ரூம், அது மழை லைட்டாக தூறல் போட்டிருந்தது, இருந்தாலும் அதிலே ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. வடிவேல் நந்தாண்ணன், அப்புறம் நம்ம சிவாஜி அந்தோணி அண்ணன் எல்லாம் ரெடி ஆகியிருந்தாங்க. நான் தளபதி கெட்டப் முடிச்சுட்டு திரும்ப தலை கெட்டப்புக்கு ரெடி ஆகிட்டேன். மழை அப்பப்போ வந்து வந்து போயிட்டே இருந்தது. இருந்தாலும் ப்ரோக்ராம் நல்லபடியாக முடிஞ்சுது. பார்த்திங்கன்னா வெளியிலேயே அவங்க 3 பேரும் வெளியிலேயே உக்காந்துட்டாங்க. நானும் எம்ஜிஆர் சிவாண்ணன் மட்டும் அந்த மோட்டர் ரூமில் உக்காந்துருந்தோம். அவங்களாம் பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்னு சொல்லி வடிவேல் நந்தாண்ணன் ரெடி ஆகிட்டு இருக்காரு அடுத்த சாங்க்கு. நம்ம விஜயந்த் குமார் மாமா அடுத்த சாங் ரெடி ஆகிட்டார். நம்ம அந்தோணி அண்ணனும் ரெடி ஆகிட்டார். அப்புறம் நம்ம ரஜினி பிரகாஷ் மாமா, அப்புறம் சிவாஜி அந்தோணி அண்ணன், அப்புறம் விஜயந்த் குமார் மாமா, எம்ஜிஆர் சிவா அண்ணன், வடிவேல் நந்தாண்ணன் எல்லாம் ரெடி ஆகிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ராயபன் கெட்டப் ரெடி ஆகிட்டேன். அண்ணா வந்து புரட்சி தலைவர் கெட்டப் ரெடி ஆகிட்டார். வடிவேல் கெட்டப், காதலன் வடிவேல் மாமா.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சுது. இன்னும் ஒன்று, பர்மிஷன் வந்து 7 to 10 தான். மழை வந்ததால் 8 மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா டீம்லேயும் நான் போய் பண்ணிகிட்ருப்பேன். நம்ம யார் கூப்பிட்டாலும் போய் பண்ணுவேன். அங்கே யார் யார் ஆர்டிஸ்ட் வராங்களோ அவங்கள தான் வீடியோ போட்டுட்ருக்கேன். நான் சொந்தமாக நிகழ்ச்சி பண்ணணுன்னா என் கூட இருக்கவங்கள போட்டுக்கலாம். நான் எல்லா டீம்லேயும் போய் பண்ணுறதால அவங்க அங்கே யார் யார் வராங்களோ அவங்கள வச்சு அவங்க வீடியோ போட்டுட்ருக்கேன். எனிவே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Love you all.